நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற தகவல் பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரங்க வீட்டில் பூஜை அறையில், குறிப்பாக ரிஷப ராசிக்காரங்க பூஜை அறையில் எந்த சுவாமி படங்களை வைத்து வழிபாடு செய்யணும், எந்த சுவாமி படங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது, பரிகாரங்கள் என்ன, பூஜைகள் எப்படி செய்யணும், அதே போல் பூஜை அறையில் நீங்கள் எந்த தெய்வங்களை வைக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் பணம், பேர், புகழ், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, டைரெக்டாக விஷயத்துக்கு வரலாங்க. ரிஷபராசினா யாருங்க? 12 ராசிகளில் இரண்டாவது ராசியாகவும் பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய ராசிங்க. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. சுக்கிர பகவான் யாருங்க? அதாவது பேர், புகழ், செல்வம், கலை, இசை, காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், அழகு, ஆடம்பரம், வாழ்க்கை சுகங்கள், இவை எல்லாத்துக்குமே காரணகர்த்தா கிரகமாக இருக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவானுங்க. அதாவது ஒரு மனுஷன் வாழ்க்கையில என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். பணம், பெருமை, புகழ் அனைத்தையும் வாழ்க்கையில கிடைக்கணும்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல இருக்கணும். சரி, அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பொறுமையானவங்க, அதாவது பூமி போல பொறுமையாக இருக்கக்கூடியவங்க, மனசாட்சிக்கு ரொம்பவே கட்டுப்பட்டவங்க, நல்லவங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் எப்பவுமே அழகாக இருப்பீங்க, நல்ல உடல் கட்டுக்கோப்பாக இருப்பீங்க, லட்சணமாக இருப்பீங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனால், இந்த ரிஷபராசிக்காரங்க கலைத்துறையில் இருப்பீங்க, இசைத்துறையில் இருப்பீங்க. அதே போல் இந்த அழகு சாதன துறையிலையும் சுகத்துறையிலையும் கண்டிப்பாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகங்க. அதே போல் சோம்பேறித்தனமும் அதிகம். ஒரு விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டீங்க. அப்படி இறங்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அது என்ன அப்படின்னு வெற்றி பெறக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. 12 ராசிகளில் குறிப்பாக சொன்ன போனால் பணத்தை சேமிக்க தெரிந்த ஒரே ராசி யாருன்னா ரிஷபராசிக்காரங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, குடும்பத்துக்கு ரொம்பவே அக்கறை காமிக்கக்கூடியவங்க, பாசம், செல்வம் பெருகக்கூடியவங்க. அதே போல் சொத்து, வீடு, நிலம், வண்டி, வாகனம் அப்படின்னு இந்த சொத்து சேர்க்கிற குணமும் யாருக்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசிக்காரர்கள் உங்ககிட்ட இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட நீங்கள் சண்டை பிடிப்பீங்க. அப்படியே சண்டை பிடிச்சாலும் அதை வந்து சில நேரத்தில் மறந்து அமைதியாக இருப்பீங்க. அந்த குணம் உங்ககிட்ட இருக்குங்க. சரி, இப்படி இருக்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் பூஜை அறையில் எந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யணும், எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பொதுவாக பூஜை அறை அப்படின்றதுனா நம்ம ஒரு வீடு கட்டுறோங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு அப்படின்னு ஒரு இடத்த நம்ம கண்டிப்பாக ஒதுக்கி வைக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வீடு ஆடம்பரமாக கட்டுறாங்க, தேட்டரோடு கட்டுறாங்க, நீச்சல் குளத்தோடு கட்டுறாங்க, நிறைய வசதிகளோடு கட்டுறாங்க. அப்படி கட்டினாலும் பூஜை அறை அப்படின்றது ஒரு சின்னதாக வைக்கிறாங்க. இல்லைன்னா சில பேர் பூஜை அறையை வைக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது சில பேர் கேட்குறாங்க, நாங்கள் இருக்கிறதே வாடகை வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் எங்கே பூஜை அறையை வைக்கிறது அப்படின்னும் சில பேர் கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சமையல் ரூமில் கூட சோத்தில் வந்து சாமி ஃபோட்டோஸு அடித்து மாட்டி வச்சு ஸ்க்ரீன் போட்டு பூஜை அறையில் பூஜைகள் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் பார்த்துருக்குறோம். சரி, பூஜை அறை எப்படிங்க வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை நல்லா எப்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும், நல்லா வாசனை நிறைஞ்சி இருக்கணும். அதே போல் பூஜை அறையில் எந்த காரணத்தை கொண்டும் அழுக்காக வச்சிருக்கக்கூடாது, தூசி படிஞ்சு இருக்கக்கூடாது, ஒற்றை இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் இது எடுத்துக்கணும். அடுத்ததாக பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த தெய்வ படங்களை கண்டிப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு சில நியதிகள் சொல்லப்பட்டு இருக்குங்க. பொதுவாக சில வீடுங்களை பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த பழைய காலத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பாட்டம் முப்பாட்டம் காலத்துலேருந்து சாமி ஃபோட்டோவை வச்சுருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் சில ஃபோட்டோங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிதலம் அடைஞ்சு இருக்கும். அதுலேயும் விக்கிரகங்களும் கூட வச்சு வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அந்த விக்கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிலது டேமேஜ் ஆகிருக்கும், அப்படியே பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் சொல்லப்போனால் அந்த மாதிரி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. முக்கியமாக அந்த வீட்டுக்கு ஆகவே ஆகாது. சரி, என்ன செய்யணும்? அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் பூஜை அறையில் எந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செஞ்சால் நல்லது, எந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது, அதை முதல்ல பார்க்கலாங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க பூஜை அறையை எந்த திசையில் வச்சிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசையை நோக்கி பூஜை அறையை வைக்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் மேற்கு நோக்கியும் நீங்கள் பூஜை அறையை வைக்கலாம். அதே போல் வடக்கு திசையை பார்த்தும் வைக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தெற்கு நோக்கி நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. தெற்கை பொறுத்த வரைக்கும், அதாவது ரிஷபராசிக்காரங்க தெற்கை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி, நடராஜர் இவங்க 2 பேரும் மட்டும்தான் நாம் தெற்கு நோக்கி வச்சு வழிபாடு செய்யணும். அதனால் தெற்க பார்த்த மாதிரி வைக்காதீங்க. கிழக்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தெல்லாம் நாம் ஒரு வீடே கட்டியிருந்தோங்கன்னு வச்சுக்க, அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பால் பொங்கும்போது பெரியவங்க ஒரே ஒரு ஃபோட்டோவை தான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரே ஃபோட்டோவில் 5 தெய்வங்கள் இருப்பாங்க. அதுதான் உண்மையாகவே சொன்ன போனால் முக்கியமான நாம் வழிபாடு செய்ய வேண்டிய ஃபோட்டோ. அதாவது 5 தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் விநாயக பெருமான் இருப்பார், உங்களுக்கே தெரியும். அதாவது விநாயகர் என்ன செய்வார்? வினைகள் அனைத்தையும் வேரோடு நீக்கக்கூடியவர். வாழ்க்கையில நம்ம கேட்கிற எல்லா நலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். அதனால தான் நமக்கு வினைகளை நீக்கி மற்ற எல்லா நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்க செய்யக்கூடியவர் விநாயக பெருமான். அதனால தான் விநாயக பெருமான் அந்த போட்டோவில் நடுநிலை நாயகனாக இருக்கிறாருங்க. புரிஞ்சுக்கினீங்களா? அடுத்ததான் விநாயக பெருமானுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சரஸ்வதி தாயாரும் இன்னொரு பக்கம் மகாலட்சுமி தாயாரும் இருப்பாங்க, காட்சி தருவாங்க. அதாவது இதுல சரஸ்வதி தேவி அப்படின்றவங்க யாரு? அதாவது அவங்க என்ன தருவாங்க? அப்ப ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சரஸ்வதி தாயார் நல்ல அறிவை கொடுப்பாங்க, நல்ல ஞானம், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, கல்வி, நல்ல வளம், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க. சரி, அப்ப சரஸ்வதி தாயார் மூலமாக நல்ல அறிவு, கல்வி, ஞானம் கிடைச்சா மட்டும் போதுமா? அப்ப நம்மளுக்கு செல்வம், பணம், பெயர், புகழ் எல்லாம் எப்படி கிடைக்கும்? அதாவது அதுக்கு பக்கம் யார் இருக்கிறாங்க? மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்ப மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்கனாவே நமக்கு வேண்டிய எல்லா செல்வங்களையும், அதாவது இந்த செல்வம் அந்த செல்வம் அப்படிலாம் கிடையாது. மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்கனாவே எல்லா செல்வமும் கிடைச்சிடும். அனைத்து வகையான செல்வங்களையும் அருளக்கூடிய அம்பாளாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்ப மகாலட்சுமி தாயாரால செல்வங்கள் எல்லாமே கிடைக்குங்க. அடுத்த 2 பக்கம் கடைசியில யார் இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு பக்கம் மாமனார், ஒரு பக்கம் மருமகன். யாரு? ஒரு பக்கத்துல வெங்கடாஜலபதி காட்சி தருகிறார், அந்த பக்கம் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். சரிங்களா? அப்ப பெருமாளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற தாயாரோட இணைஞ்சி காட்சி தரக்கூடிய பெருமாள் என்ன தருகிறார்? அதாவது நமக்கு நல்ல குடும்ப ஒற்றுமையை தருகிறார். நல்லா கேட்டுக்காங்க, குடும்ப ஒற்றுமையை தருகிறார். குடும்ப ஒற்றுமையோடு இல்லாம மகிழ்ச்சியும் கொடுக்கிறார். அதாவது கணவன் மனைவி பிள்ளை என ஒற்றுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில எந்த ஒரு இன்னல்களும் வராத மாதிரி பார்த்துக்கிறார் பெருமாள். சரி, அப்படி இருக்கும்போது அடுத்ததா யார் இருக்கிறாங்க? கடைசியா இந்த பக்கம் முருகப்பெருமான் இருக்கிறார். அதாவது முருகப்பெருமான் நம்மளுக்கு என்ன செய்வாரு? உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன துன்பம், என்ன கவலை, எதுவுமே நீ கவலைப்படாத. அதாவது இந்த திருவடியை வந்து பிடிச்சிக்கிட்டா போதும். எந்த திருவடி? முருகனுடைய திருவடியை வந்து நீ பிடிச்சிக்கிட்டா போதும், உனக்கு எல்லா நலன்களையும் முருகப்பெருமான் தருவார். அது மட்டும் இல்லாம உன்னுடைய எதிரிகளை எவனாந்தா என்ன, எந்த எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி அழிச்சிடுவார். ஏன்னா வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய சொந்த தமிழ் கடவுள் கந்த கடவுள். அதாவது அஞ்சாதே என தைரியத்தை கொடுத்து வெற்றியை பரிசாக தரக்கூடிய தெய்வமாக எம்பெருமான் முருகன் விளங்குகிறார். அப்ப இந்த நலன் அனைத்தும் வீட்டில் இருந்தாலே போதும், புரியுதுங்களா? அந்த வீட்டில் எல்லா வளமும் பெற்று வீடாக நமக்கு விளங்கும். புரிஞ்சுக்காங்க. இந்த 5 தெய்வங்கள் இருந்தாவே போதுங்க, அந்த வீட்டில் எல்லா வளங்களும் இருக்கும். அதனால தான் அந்த காலத்துல பெரியவர்கள் இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ, சாமி இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். ரிஷபராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? நாம் ஏற்கனவே பொதுவாக ஒரு படத்தை, சாமி படத்தை வச்சாவே போதும், எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன செய்யணும்? அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டான தெய்வங்களும் அந்த 5 படத்திலே இருக்கிறாங்க. அதாவது ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதி இல்லையா? அந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக தெய்வமாக விளங்கக்கூடியவர்கள் மகாலட்சுமி தாயார். அப்ப அந்த மகாலட்சுமி தாயாரை நீங்க தனிப்பட்ட முறையில வைத்து வழிபாடு செய்தாலும், இல்லை அந்த 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய படத்தை வச்சு வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல செல்வம், பணம், பேர், புகழ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. முதல்ல மகாலட்சுமி தாயாரை தான் என்னைக்குமே ரிஷபராசிக்காரர்கள் வணங்கணும். அடிச்சு சொல்றேன், இது உண்மைனா நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா விநாயக பெருமானை நீங்க வழிபாடு செய்யணும். ஏன் விநாயக பெருமான்? அதான் நம்ம ஏற்கனவே சொன்னாங்களே, வினைகளை தீர்க்கக்கூடியவன் விநாயக பெருமான். அதனால உங்க வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்போ இல்லை நீங்கள் கால் எடுத்து வச்சாலும் உங்களுக்கு விநாயகர் உறுதுணையாக இருப்பார். தடையில்லாத வாழ்க்கை, துன்பம் இல்லாத இன்பத்தை மட்டுமே கொடுப்பார் விநாயகர் பெருமான். அதே போல் ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி ஜாதகத்தில் ராசி கட்டத்தின்படி ஏதானும் கிரக சூழ்நிலைகள் மாறி இருந்துச்சு, திருமணம் நடைபெறாமல் இருக்கு, காதல் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு எப்பேற்பட்ட திருமண பிரச்சனைகள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அது எல்லாமே விலகிடுங்க. உங்களுக்கு திருமணம் உண்டாகும். அதே போல் லவ் பண்ணுவீங்க, சண்டை வரும், இது எல்லாமே நீங்கணும்னா கிருஷ்ணரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் அன்பு, மகிழ்ச்சி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யணுங்க. அடுத்ததாக நீங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்க, குழந்தைகள் இல்லாமல் இருக்குது அப்படின்னும் போது குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அடிக்கடிக்கு கணவன் மனைவி இடையே சண்டை, குடும்பத்தில் சண்டை, பெரியோர்கிட்ட சண்டை, அப்படி இருக்கும்போது நீங்கள் அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அன்னபூர்ணி தாயார் அல்லது காமாட்சி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யறது மிக மிக அவசியங்க. ஏன்னா அன்னபூர்ணி தாயாரையும் காமாட்சி தாயாரையும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சண்டைகள் வராது, அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் பெரியவர்கள் உங்களை புரிஞ்சிக்குவாங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிலைச்சிருக்கும், அமைதி நிலைச்சிருக்கும். அதனால் நீங்கள் அன்னபூரணியும் காமாட்சி தாயாரை வழிபாடு செய்கிறது நல்லது. சரி, நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னப்பா வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, தடையாக இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ரிஷபராசிக்காரர்கள் விஷ்ணு பரமாத்மாவை, அதாவது பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. அப்படி நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை தகர்த்து ஒரு நிலையான முன்னேற்றத்தை உங்களுக்கு பெருமாள் வெங்கடாஜலபதி, அதாவது குறிப்பாக திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதனால் அவரை நினச்சி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து செல்லுங்க. நிச்சயமாக தொழில், வியாபாரம், கல்வியாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், செல்வம் பெருகும், பேர் புகழ் கிடைக்குங்க. சரி, இது வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த தெய்வங்களை வணங்கணும்னு சொல்லிட்டுங்க. எந்த தெய்வங்களை நீங்க வணங்கக்கூடாது, ஏன் வணங்கக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. அதாவது நீங்க எப்பவும் அமைதியாக இருக்கக்கூடியவங்க, சாந்தமாக இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உக்கிர தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதாவது காளி, மகிஷாசுர மத்தினி, சர்வேஸ்வரர், பிரித்திங்கரா தேவி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உக்கிரமான நரசிம்மர், இவங்களை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் சாந்தமானவங்க அப்படின்றதுனால வாழ்க்கையில் எதுவுமே நீங்கள் மெதுவாகவும் அமைதியாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த உக்கிரமூர்த்திகளை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உஷ்ணம், அதாவது தேவையற்ற எமோஷனல் ஆவீங்க. அதே போல் பிரச்சனைகள் வரும். இதனால் உங்களுக்கு மன அமைதி இடையூறு உண்டாகும். இன்னும் சில விஷயங்கள் சொல்ல போனால், இவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது வீட்டில் சண்டைகள் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் ஏற்படும், குடும்பத்தில் உறவுகள் இடையே சண்டை சச்சரவு, அப்புறமா பார்த்தீங்கன்னா திடீர் முடிவுகள் வந்து பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டு உக்கிரமூர்த்திகளை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது, சரிங்களா? அதே போல் நீங்கள் என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் பூஜைகள் செய்தாலும் அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. வீட்டில் ஒரு சாந்தம் இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் முக்கியமாக சொன்ன போனால் ஒரு சக்தியற்ற நிலை உண்டாகும். இதனால் வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு பிரச்சனை உண்டாகும். வியாபாரம் பெருசாக போகாது, தொழிலும் பெருசாக போகாது. சரி, அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்கலாம், நான் சனீஸ்வர பகவானை ரொம்பவே நான் அதிகமாக கும்பிடுவேனே, அப்போ நான் சனீஸ்வர பகவானை கும்பிடலாமா அப்படின்னு கேட்கலாம். அதே போல் குறிப்பாக சொன்ன போனால் ரிஷபராசிக்காரர்கள் சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு செய்யவே கூடாதுங்க. ஏன்னா உங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், சனி, ராகு, கேது இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தண்டனைக்காரர்கள், கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் சாந்தமானவங்க, சுகமானவங்க, செல்வாக்கு, அழகு, குடும்ப பாசத்தை கொடுக்கக்கூடியவங்க. நல்லா புரியுதுங்களா? அதாவது சூரியன், சனி, ராகு, கேதெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவங்க, ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவங்க, கர்ம பலன்களை அவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்க, சரிங்களா? நீங்கள் எதை செஞ்சாலுமே அதை தடையாக நிற்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள வழிபாடு செய்யும்போது இந்த இன்னல்கள் ஏற்படும். அதாவது உதாரணமாக சொன்ன போனால் சனி பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா தேவையற்ற சண்டை, கேஸு, கோர்ட்டு, சில விஷயம் எதிர்பார்த்துருப்பீங்க, தாமதமாக கிடைக்கும், கிடைக்காமலையும் போகலாம். நீங்கள் என்ன தான் உழைச்சாலுமே அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காம போகும். நீங்கள் ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு பேர் புகழ் எதிர்பார்ப்பீங்க, கிடைக்காம போகலாம். ஒரு தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, எதிர்பார்த்தது கிடைக்காம போகலாம், நஷ்டம் உண்டாகலாம். அதே சுக்கிரன் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சுகமும் கிடைக்கும், சௌகாரியமும் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் நீங்கள் மகாலட்சுமி தாயார், பெருமாள் எல்லாரையும் வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் சனீஸ்வர பகவானெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா இரண்டு சக்திகளும் சேரும்போது பூஜை அறையில் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சக்தி அருள் வந்து சீர்குலையுங்க. நல்லா கேட்டுக்கோங்க, சக்தி அருள் சீர்குலையும். அதனால் ஒரு பக்கம் செல்வம் வர மாதிரி இருக்கும், வராமலேயும் போகலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கும். திருமணம் செய்யலாம்னு நினைப்பீங்க, தாமதம் உண்டாகும், தள்ளி போகும். குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மன அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் சனீஸ்வர பகவானை, ராகு கேது உக்கர தெய்வங்களை வழிபாடு செய்யாதீங்க. அதே போல் வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எந்திர விக்கிரகங்கள் படங்களை தயவு செஞ்சு வைத்து வழிபாடு செய்யாதீங்க. ஏன்னா இவைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும் வல்லமை கொண்டது. அதனால் தயவு செஞ்சு ரிஷபராசிக்காரர்கள் இவைகளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யாதீங்க. அடுத்ததாக சில பேர் கேட்பீங்க, ஏன் நாங்கள் எங்களுடைய பித்ருக்கள் ஃபோட்டோவை நாங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா? எனக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டியில் எனக்கு அவ்வளவும் உசுறு, அப்பா அம்மா தானே மொதல் தெய்வம் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடம், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி மூதேவியர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் தோன்றி சக மனிதனாக பிறந்து வளர்ந்து ஆவேசப்பட்டு பாசத்தை கொடுத்து கோபப்பட்டு இன்பம் அடைஞ்சு துன்பம் அடைஞ்சு போராமை நன்மை தீமை இது எல்லாத்தையும் அனுபவித்து ஆண்டு அனுபவித்து போன ஒரு ஆத்மா, சரிங்களா? அதனால் இவங்களை தெய்வத்தோடு ஒப்பிட முடியாது. நல்லா புரிஞ்சுக்காங்க. அதனால் இவங்களை தெய்வத்தோடு ஒப்பிட முடியாது. முடிஞ்ச வரைக்கும் பூஜை அறையில் பெரியவங்க ஃபோட்டோவை வைக்காதீங்க. அதனால் எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு திசையை பார்த்து தெற்க பார்க்குற மாதிரி, வடக்கு திசையில் ஃபோட்டோஸை வந்து தெற்கு பார்க்குற மாதிரி வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பித்ரோர்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம், செல்வம், சந்தோஷம் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம், பூஜை அறையில் எந்த காரணத்தை கொண்டும் ஃபோட்டோஸு கசகசன்னு வைக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸை மட்டும் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஃபோட்டோவை நல்லா சுத்தம் பண்ணி 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் இட்டு தினமும் பூ போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இன்பம் பெருகும், செல்வம் செழிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கற்பூரம் தினமும் ஏற்றி நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா, குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் வெள்ளை பூ மலர்களை கொண்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் வீட்டில் வெள்ளிக்கிழமை நாட்களில் பூஜை செய்யுங்க.
குறிப்பாக மாதத்தில் ஒரு நாள் குபேர பூஜை செய்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் பெருகுங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிபதி சுக்கிரன். அதனால் மகாலட்சுமி தாயார், விநாயகர், கிருஷ்ணன், அம்பாள் போன்ற சாந்தமான தெய்வங்களை பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் பேர், புகழ், பணம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். அதே போல் உக்ர தெய்வங்கள், பித்ருக்கள் புகைப்படத்தை பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டு வைத்து வழிபாடு செய்யாதீங்க. பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்காங்க. தினசரி தீபம் ஏற்றுங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமையே லட்சுமிக்கு பூஜை செய்யுங்க. லட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு செல்வம், பணம், திருமணம், குழந்தை பாக்கியம், சந்தோஷம், குடும்பத்தில் இன்பம், இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மறுபடியும் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.